பீரிமேடு டீ கம்பெனி திறக்கப்படும் என்ற இறுதி நம்பிக்கையும் இல்லாமல் போயுள்ளது. கம்பெனியில் சீந்தலார் லாண்ட்ரி எஸ்டேட்டுகளின் தொழிற்சாலைகள் இடித்து நீக்கம் செய்யும் வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டன. கடந்த இருபத்தி நான்கு வருடங்களாக இந்த எஸ்டேட்டுகள் அடைக்கப்பட்டுள்ளன.
இருபத்தி நான்கு வருடங்களாக அடைக்கப்பட்டுள்ள பீரிமேடு டீ கம்பெனியின் சீந்தலார் லாண்டரி ஃபேக்டரிகள் இடித்து நீக்குவதற்கான நடவடிக்கைகள் தொடங்கியது. நீண்ட எதிர்ப்புகளுக்கு பின்பு நீதிமன்றத்தின் அனுமதியுடன் ஃபேக்டரியை இடித்து விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆங்கிலேயர்களின் காலத்தில் கட்டப்பட்ட இரண்டு ஃபேக்டரிகளும் இரண்டாயிரத்தில் தொழிலாளி கைவிட்டு செல்லும் போது ஆயிரத்தி முன்னூறு நிரந்தர தொழிலாளிகளும் அதே அளவில் தற்காலிக தொழிலாளிகளும் முப்பத்தி மூன்று அலுவலக ஊழியர்களும் இருந்தனர். பீரிமேடு டீ கம்பெனி இருபத்தி நான்கு வருடங்களாக அடைக்கப்பட்டுள்ளது. இதை திறக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஏராளமான போராட்டங்களும் தொழிலாளிகள் நடத்தியுள்ளனர். ஆனாலும் தோட்டம் திறக்கப்படும் என்ற நம்பிக்கையில் இவர்கள் இருந்து வந்தனர். ஆனால் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் உரிமையாளர் செவ்வாய்க்கிழமை ஃபேக்டரியை இடித்து நீக்குவதற்கான வேலைகளை தொடங்கியுள்ளார். தோட்டம் பூட்டுவதற்கு முன்பு முதல் கிராட்டிவிட்டி, போனஸ், சம்பளம் போன்ற பல சலுகைகள் தொழிலாளிகளுக்கு கம்பெனி கொடுக்காமல் உள்ளது. பணம் கொடுப்பதாக கூறி கடந்த ஜூனில் உரிமையாளர் ஒரு கோடி ரூபாய்க்கு தனியார் கம்பெனிக்கு ஃபேக்டரிகளை விற்பனை செய்துள்ளார். ஜூலை பதினைந்தாம் தேதி ஃபேக்டரி இடிப்பதாக தனியார் கம்பெனி தொழிற்சங்கங்களுக்கு தெரிவித்ததோடு தொழிலாளிகளுக்கு தகவல் தெரிய வந்தது. ஒன்றிணைந்த தொழிற்சங்கங்கள் ஃபேக்டரியை விலைக்கு வாங்கிய கம்பெனிக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். தொடர்ந்து தோட்ட உரிமையாளர் நீதிமன்றத்தை அணுகியுள்ளார். தொழிலாளிகளுக்கு கொடுப்பதற்கான பணம் கொடுக்காமல் ஃபேக்டரி இடிப்பதற்கு எதிராக நீதிமன்றத்தில் தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்தன. டிசம்பர் பதிமூன்றாம் தேதி பணம் கொடுப்பதாக தோட்ட உரிமையாளர் சத்தியவாக்குமூலம் கொடுத்துள்ளார். தொடர்ந்து ஃபேக்டரியை இடித்து நீக்க நீதிமன்றம் அனுமதி கொடுத்தது. செவ்வாய்க்கிழமை ஃபேக்டரியை சுற்றியுள்ள காடுகள் வெட்டி மாற்றத் தொடங்கியுள்ளது. சிடிசி இயந்திரம் உட்பட தரையில் வைக்கப்பட்டுள்ள உபகரணங்களும் பரிசோதிக்கப்பட்டது. ஜெனரேட்டர்கள், மோட்டார்கள் உட்பட உள்ள விலைக்கூடிய பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக ஃபேக்டரியை வாங்கியுள்ளவர்கள் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தில் தோட்ட உரிமையாளர் கைவிட்டு செல்லும்போது ஆயிரத்தி முன்னூறு தொழிலாளிகளும் தற்காலிக தொழிலாளிகளும் முப்பத்தி மூன்று ஊழியர்களும் இருந்தனர். தொழிற்சங்கங்கள் பிரித்துக் கொடுத்த பிளாட்டுகளில் கொழுந்துகளை எடுத்து விற்பனை செய்தும் கூலி வேலை செய்தும் தான் தொழிலாளிகள் வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். ஃபேக்டரிகள் இடித்து நீக்கம் செய்யும் வேலைகள் தொடங்கப்படுவதோடு இனி தோட்டம் திறக்கப்படும் என்ற தொழிலாளிகளின் நம்பிக்கையும் இல்லாமல் போயுள்ளது. News bureau, Kattappana.